இந்த கோயிலை பற்றி எப்படி பேசாம விட்டேன்னு தெரியல. என் ஃப்ரெண்ட்ஸே என்னை வந்து போலீஸ் சாமியான்னு கூப்பிடுவாங்க சில நேரங்களில். ஆனால் என்னோடய ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி ஸ்டார்ட் ஆனது இந்த கோயிலில் தான். பொள்ளாச்சி வேட்டைக்காரன் புதூரில் இருக்கிற அழுக்கு சுவாமி கோயில் தான். ஆரம்ப காலகட்டங்களில் இந்த கோயில் அவ்வளோ விமர்சனம் இருந்ததா அப்படின்னா இல்லை. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பாண்டிச்சேரியோட சிஎம் திரு ரங்கசாமி அவர்கள் தன்னோட நல்லது கெட்டது எது நடந்தாலும் இங்கே வந்து பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தார். அது அவருக்கு பலன் கொடுக்கவும் ஆரம்பித்தது. அந்த கோயிலோட பராமரிப்பு பணிகள் சீரமைப்பு செய்கிறது எல்லாத்துக்குமே அவர் பொருளுதவியும் செஞ்சாருங்க. அதுக்கப்புறமா மெல்ல மெல்ல அந்த கோயில் பற்றின தகவல் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சதுங்க. அழுக்கு சுவாமி ஐயா ஆரம்ப காலகட்டங்களில் வெள்ளியங்கிரி மலை சைடு தான் இருந்திருக்காருங்க. பிற்காலத்தில் ஜீவசமாதி அடையறதுக்காக அவர் தேடி போன இடம்தான் வேட்டைக்காரன் புதூர். அங்கே இருக்கிற மக்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை, நோய் வாய்ப்பட்டிருக்காங்கன்னா தன் உடம்புல இருக்கக்கூடிய அழுக்கை எடுத்து அவங்களுக்கு பிரசாதமாக கொடுப்பாரு. எந்த அருவருப்பும் இல்லாமல் அதை சாப்பிட்றவங்களுக்கு அந்த நோயும் குணமாகி அவங்க நல்லாவும் இருந்திருக்காங்க. பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோயிலேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது தான் இந்த அழுக்கு சுவாமி கோயில்கள். ஸோ நீங்களும் உங்களுடைய தீரா வினைகள் இல்லை உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் ப்ராசஸில் ஸ்டாக்னட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணால் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக ப்ராக்ரஸ் இருக்கும். நன்றி.